ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உணர்வுக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, நேத்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த மாதிரி நான் ஸ்கூல்ஸ்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு, புக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இந்த மாதிரி புக்ஸுக்கு கொண்டு வந்து கவர்லாம் போடணுங்க, எனக்கு பெரிய ஒர்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க உடனே அந்த டைம்ல என்ன சொன்னீங்க? ஆஹ் புக்ஸுக்கு எதுக்கு கவர் போடுறீங்க அப்படின்னு கேட்டீங்க. இல்லையா, இந்த மாதிரி கிழிஞ்சிரும், அதை பத்திரமா பாத்துக்கணும், பசங்க அதை ஒழுங்கா இருக்கணும், அது எப்படி பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ அந்த விஷயம் வந்து மறுபடியும் டேர் ஆயிடுச்சு, அந்த கவர் போயிடுச்சா மறுபடியும் அதை திருப்பி திருப்பி போட்டே இருப்பீங்களா, இல்ல அந்த விஷயத்த பத்திரமா பாத்துப்பீங்களா? அதுக்குன்னு ஒரு நிறைய உதாரணங்கள் சொன்னீங்க. அந்த வீடியோ சொன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
கட்டாயம். ஒரு விஷயம் பாருங்களேன், நம்ம எல்லாரும் உன்னை பாதுகாப்பு பண்ணணுன்றதுக்கோசம் ஒரு கவரை போடுறோம்.
ஆமா
எல்லா பொருளுக்கும் வந்து இப்போ ரீசனாக ஒரு ஒரு ஸ்கூல் திறந்தாச்சு. இப்போ நீங்கள் எல்லா ஸ்கூல் எல்லாரும் புக் வாங்க போகிறோம், நோட் வாங்க போகிறாங்க. எல்லா நோட்டுக்குமே மேலே வந்து ஒரு கவர் போட போகிறாங்க.
ஆமா.
இப்போ அந்த கவர் போடுறது எதுக்கு? முன்னாடி கவர் யாருன்னா போட்டீங்கன்னா கிடையாது.
இல்ல,
முதல்ல இருந்த ஜென்ரேஷன்ல கவரே கிடையாது. ஒன்லி என்ன புக்கும் அதுதான். அதையே அவங்க நல்லா பாதுகாத்து தான் வச்சிருந்தாங்க. வச்சிருந்து அது ஆமா எல்லாரும் அப்படிதான் தான்.
நான் ஸ்கூல் படிக்கும்போது அப்படிதான்.
இப்போ அது எப்படி அவங்க பாதுகாத்துனாங்கன்னா அந்த ஒரு அந்த நோட் புக்கு தான் இருக்குது ஒரு காரணம். ரெண்டாவது அது சரியா பார்த்துன்னு டீச்சர்லாம் கேட்பாங்க. வீட்டுல அம்மா அப்பாவும் ரொம்ப கண்டிப்பாங்க.
கண்டிப்பா
இந்த ஒரு காரணத்தை வச்சு நீங்க எல்லாரும் சரியா பாத்துக்கினீங்க. ஏன்னா கீச்சு அடிப்பாங்க, கிழியக்கூடாது.
சரியா பாத்துக்கணும். ஒரு எண்ணம் ரொம்ப ஆழமா.
ஆமா ரொம்ப ஏன்னா இவங்க இவங்களோட இவங்க வந்து நம்மளுக்கு அந்த டைட்னஸ் கொடுத்துட்டாங்க. அம்மாவும் சரி அப்ப ஏன்னா நம்ம காசு இல்லை, அடிக்கடிக்கு புக்கு வாங்க முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
ரெண்டாவது நீ சரியா பாத்துக்கினா தான் உனக்கு நல்ல பேர் அங்க. இல்லை உங்க ஸ்கூல்ல டீச்சர் அடிப்பாங்க, கிழிஞ்சிச்சுன்னா ஏன் கிழிஞ்சதுன்னு கேட்பாங்க. மீதி பேர் புக்கு நல்லா உன் புக்கு எல்லாரும் கேட்பாங்க. இந்த கம்பாரிசன் வச்சு பேசும்போது உங்க எல்லாருக்கும் ஒரு பக் ஒரு பயம் இருந்தது. நம்ம விழிப்பா அதை பார்த்தது இருந்தது. அந்த புக்கு மேல ஒரு பெரிய அக்கறை இருந்தது. உண்மையா இல்லையா?
கண்டிப்பாங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா அதுக்கு மேல ஒரு கவர் போடுறீங்க. இப்ப இந்த கவர் போறது நல்லதான்னு கேட்டா எல்லாருமே நார்மலா நல்ல தானுங்க, சேஃப்டியா பாதுகாக்கணும். இங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. நீங்க அந்த கவர் போறதுனாலேயே நீ விழிப்பா ஒரு பொருளை பாத்துக்கணும். அதோட ஒரு உனக்கு அதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அந்த கனெக்டிவிட்டி இருக்கணும். அது மேல ஒரு அக்கறை இருக்கணும்.
ஆமா
யாருன்னா நம்ம எதை கேட்பாங்கன்னு ஒரு பயம் இருக்கும், கிழிஞ்சிச்சுன்னா என்ன ஆயிடுச்சுன்னா.
கண்டிப்பா.
இப்ப இந்த இந்த மூணு விஷயத்துமே உங்ககிட்ட இல்லை. ஏன்னா நம்ம மேல கவர் போட்டோம், கிழிஞ்சா கவர் தான் கிழியும், கிழிஞ்சா மறுபடியும் கவர் போட்டுக்கலாம்.
சார், திரும்ப போட்டுக்கலாம்.
புரியுதுங்களா? இப்ப இது எப்படி இருக்குது? நீ சரியா அந்த புக்கை பார்த்தே ஆகணும். ஏன்னா புக்குன்றது உன் கூட இருக்கிற ஒரு பொருள். அந்த புக்கு தான் உனக்கு உதவி பண்ணும் போது அப்ப ரெண்டு பேரும் ரொம்ப அட்டாச் ஆகணும். ரெண்டாவது அந்த புக்கு மேல அதிகமான ஒரு கவனம் இருக்கணும், ஒரு விழிப்பு இருக்கும். அந்த விழிப்பு என்ன பண்ணுனா உன்னை சரியா படிக்க வைக்கும், அந்த புக்கை பத்தி சிந்திக்க வைக்கும், உன்னை கொஞ்சம் அறிவாக்கும்.
கண்டிப்பா.
உண்மைதானே? இப்ப இதெல்லாமே அந்த ஒரு செயல் ஒண்ணு பண்ண போகுது.
நிச்சயமாங்க.
நீ அதை சரியா பார்த்துக்கும் போது அது மேல அதிகமான அக்கறை இருக்கும் போது, ரெண்டாவது நாலு பேர் அது சரியா பார்த்துக்கணுமான்னு டீச்சர் சொன்னாலும் இல்ல வீட்டுல சொன்னாலும் நீங்களும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி அதை பார்க்கணும்னு தோணும்.
அத பத்தின ஒரு
நீ ஒரு புக் எந்த ஒரு பொருளை தான் சரி, ஒரு பொருள்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும்னா முதல்ல அதை பாதுகாக்கணும். அதை அடிக்கடி பார்க்கணும், துடைக்கணும், சரியா வைக்கிறோமா இல்லையா, கிழிஞ்சிருதா இல்ல கீழே உரம், எல்லாத்தையும் நம்ம பார்த்து செய்யும் போது அந்த புக்குக்கும் நம்மளுக்கும் இல்லை, அது புக்கா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒரு வேலை செய்யறது எந்த எது வந்தாலும் சரி, அந்த அந்த பொருளோட கனெக்டிவிட்டி நம்மளுக்கு வரும். இது உண்மையில நடக்கும். இதெல்லாம் வந்து இங்க நார்மலா உங்களுக்கு தெரிய மாட்டுது. நான் சொன்னேன், எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் உண்டு, எல்லாத்துக்கும் உணர்வு உண்டு, எல்லாத்துக்குள்ளேயும் உங்ககிட்ட ஒரு அன்பு மாதிரி அதுக்கிட்ட ஒரு அன்பு வெளிப்படுத்தணும் சூழல் இருக்குது.
கண்டிப்பா.
அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தும் போது அது ரிட்டர்ன் வெளிப்படுத்தும். இப்ப நீங்க இந்த அட்டை போடுறன்ற ஒரு ஒரு கவர் போடுறன்ற பேர்ல அந்த நீங்க இந்த புக்கை எந்த விதத்திலும் நீங்க அணுகவே மாட்டீங்க.
அட்டை போட்டாச்சு, ஆனால் அதுக்கு சேஃப்டியா இருக்குது, அது கிழிய போறது இல்லை, அதனால அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம குறைக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம குறைக்கிறதுனால முற்றிலும் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எங்கெங்கெல்லாம் கொடுக்க போறோமோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி குறைக்கிற மாதிரி வேலை நம்ம பாக்குறோம். நம்ம எல்லாத்துக்கும் சேஃப்டியா பாருங்க, அதுக்கு கவர் போட்டுருங்க, இது இப்படி வச்சுட்டா இது ஆகாது. நீ இப்படி சேஃப்டியா பார்த்து அது கவர் போட்டு எதுவும் ஆகாம இருக்கிறது வந்து உனக்கு அறிவோ உனக்கு தெளிவோ உனக்கு புரிதல் அது கொடுக்க போறது இல்லை. நீ அதை அப்படியே வச்சு அது எந்த பொருள் எப்படி இருக்குதோ அதை அப்படியே வச்சு அதை அப்படியே பாதுகாத்து அப்படியே அதை அரவணைச்சு அப்படியே அதை கூட வச்சு அது எவ்வளவு நாள் தேவை அவ்வளவு நாள் சரியா வச்சு யூஸ் பண்ணும் போது மட்டும்தான் அதுக்கும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஏற்படும், உங்களுக்கு ஒரு பெரிய பக்குவம் வரும், உங்கள்கிட்ட ஒரு விழிப்பு வரும்.
உண்மை உண்மைங்க.
இந்த விழிப்பு உங்களுக்கு பெரிய நாலேஜுக்குள்ள கொண்டு போகும். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அட்டை போட்டா உங்களுக்கு எவ்வளவு விஷயம் நீங்க மிஸ் பண்றீங்க பாருங்க.
எவ்வளவு விஷயம் தடைப்பட்டு போகுது.
இப்படிதான் நம்ம வந்து என்னன்னா நம்ம அறிவு இருக்கிற அறிவு பண்றோம், அறிவை இழக்கிறதுக்கான ஒரு செயலுக்குள்ள நம்ம செய்யற செயலே பண்ணிட்டே போறோம், நமக்கே தெரியல.
இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்றோம்.
ஆமா, ஒவ்வொரு விஷயமே இப்படிதான். இப்ப நம்ம ஒரு மொபைல் வாங்கிட்டோம், இப்ப மொபைல் வாங்கினா அந்த மொபைல் கவர் போடணும்னு அவசியமே கிடையாது. மொபைல் வாங்கும்போது கவரே கிடையாது அதுக்கு.
கண்டிப்பா.
நம்ம அந்த கொஞ்சம் கிராச் ஆகுது அது இது நம்மளா ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணி அவன் பார்த்தான் ஒரு கவர் கொடுத்தா என்ன, உண்மைதானே? இப்போ ஒரு மொபைல் வாங்கிட்டா அந்த மொபைல் அந்த மொபைல் போறதுக்குள்ள கிட்டத்தட்ட இருபது கவர் வாங்குறான் ஒருத்தன்.
ஆமா. கண்டிப்பா.
இருபது கவருக்கான காசு என்னாச்சு? ஆனா அந்த மொபைலை நீ சரியா பாத்துக்க முடியும், சரியா நான் பாத்துப்பேன்னு சொன்னா இவ்வளவு கவரை நீ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப நீ அதை வாங்குறதுனால ஆச்சு கவரு ஈஸியா நம்ம இன்னொரு நூறு ரூபா கொடுத்து இல்லை இரநூறு கொடுத்து நம்ம கவரை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அப்போ அந்த பொருள் உங்ககிட்ட இருக்குது, அந்த பொருள் உனக்கு தான் பயன்படுது. ஆனா அந்த பொருளை நான் சரியா பார்த்துப்பேன் நான் பாத்துக்க மாட்டேன்னா கேர்லெஸ்னஸ் தான் காரணம்.
ஒரு பெரிய கேர்லெஸ்னஸ் அது.
கவர் இருக்குது, அந்த கவர் என்ன பண்ணுது, நீ உன் தன்மையை உணர்றதுக்கான செயலை தடை பண்ணுது. அதுக்கு உனக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டியை குறைக்குது, அது மேல ஒரு அக்கறையை குறைக்குது. இது குறைக்கும் போது அந்த பொருள் உங்ககிட்ட இருந்தா கூட அதை பத்தி முழுசா உன்னால தெரிஞ்சுக்க முடியல.
அதை பயன்படுத்திக்க முடியல.
ஒண்ணு. ரெண்டாவது, நீ அதுல அந்த கவனத்தை நீ கொடுக்காதால உன்னோட விழிப்பு தன்மை நீ இழந்தே போறீங்க. நீ விழிப்பாவே இல்லை. இந்த விழிப்பில்லா தன்மை வரதுக்கு காரணம் என்ன? ஒரு பொருளை பாதுகாக்கணும், அது மேல கொஞ்சம் அக்கறை ஆயிடுச்சுன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், வாங்க முடியும். இந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சம் விழிப்பு இருக்கும், அந்த பொருளையே சரியா அணுக முடியும், நம்ம கிட்ட ஒரு சரியான சிந்தனை இருக்கும், நம்ம நம்மளோட வாழ்க்கையை சரியா வாழ முடியும் உண்மையிலே சொன்னா.
கண்டிப்பாங்க.
இப்ப நீங்க போடுற கவர்னால நான் இது இவ்வளவு விஷயத்தை மிஸ் பண்றீங்க, இதுல இவ்வளவு விஷயத்தை மிஸ் பண்றீங்க.
இதே மாதிரி ரைட்.
ரெண்டாவது, இதுக்கோசம் காசு செலவு பண்றீங்க. எதுக்கோசம்? நீ அறிவு தெளிவு இல்லாம போறதுக்கும் நீ பக்குவம் இல்லாத போறதுக்கும் நீயே துட்டை கொடுத்து ஒரு பொருளை வாங்கி போட்டுனே இருக்கிற. ஆனா நீ கொஞ்சம் பக்குவமா தெளிவா நான் பார்த்துப்பேன் என்னால முடியும்னு நீ வச்சிருந்தனா நீ இவ்வளவு காசு கொடுத்து அதை கவர் வாங்கி போட தேவையில்ல. அந்த மொபைலோட உங்களுக்கு கனெக்டிவிட்டி ரொம்ப இருக்கும். இது ஒரு மொபைலா இருக்கட்டும், நான் சொன்ன ஒரு புக்கா இருக்கட்டும், நீங்க வாங்கிக்கிற ஒரு பொருளா இருக்கட்டும், யூஸ் பண்ண எந்த ஒரு பொருளுக்குமே கவர் அவசியமானா கவர் அவசியம் இல்லை. அதை சுத்தபத்தமா அதை சரியா நான் பார்த்துப்பேன்ற அக்கறை உங்களுக்கு அது கவரே தேவை.
கண்டிப்பா.
உண்மைதானே? இங்க இது இதனால என்ன நடக்குதுன்னா அதோட உண்மை தன்மை மறைஞ்சு போகுது. உண்மைதானே? ஒரு பொருளோட உண்மையான ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மை நீ கவர் போட்டு க்ளோஸ் பண்ற.
உண்மைதாங்க.
இப்போ ஒரு நீங்க புக்கு கவர் பண்றீங்கல்ல, புக்கு கவர் புக்குக்கு வெளியே ஒரு விஷயம் போட்டிருப்பான்.
ம். ஆமா.
இது எதுக்கு அந்த அவ்வளவு ஒரு பொம்மை போட ஏதோ ஒரு விஷயம் எதுக்கு போடுறான் அவன்?
நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும்.
வரும். ரெண்டாவது அந்த புக் அந்த அந்த பொம்மையை பார்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு அட்ராக்டிவ் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், அதை நீங்க மறைக்கிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு யாருக்குமே தெரியல நீங்க என்ன பண்றீங்கன்னு. அதை ஒரே ஒரு ஒரு ஏதோ ஷீட்டை போட்டு மறைச்சிட்டு ஒரே நேம் லெட்டர் மட்டும் எழுதிடுறீங்க. புரியுது? அப்ப எதுக்கு அவன் அவ்வளவு இது? அப்ப நீங்க இப்படி அட்டை போடுற மாதிரி இருந்தா அவன் எதுக்கு அதுல இந்த படம்லாம் போட்டு எதுக்கு அவன் கொடுக்கணும்? நான் தெரியாம நான் கேட்கறேன், சொல்லுங்க பாப்போம். அந்த அதுக்கு அவன் அதில் உண்மை அதுக்கு டைம் இருக்குது. அதுக்கு இந்த டைம் வேற இவன் கரெக்டா கையானா அந்த புக்கு கீழே எல்லாம் தெரியாது.
இல்ல, நீ கையாளுற விதத்துல தான் அந்த புக்கு கிழியறதுக்கு காரணமும் அந்த புக்கோட ஒரிஜினாலிட்டி நீ மறைச்சு போயிட்டு அதுக்கு மேல ஒரு கவர் போடுற.
நம்ம கையாளுற விதம் தான் இருக்கு.
இந்த மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்றதுனால தான் நம்மளோட அறிவும் நம்மளோட தன்மையும் நம்ம திறமையும் ஆமா நமக்கு அது தெரியாம போகுது.
இப்படிதான் நம்மளும் செய்யறாங்க இல்லையா?
இப்ப அந்த மாதிரி தான் இந்த மனிதனோட தேகம் கூட. இப்ப இந்த தேகமும் ஒரு கவரானா கவர் தான்.
கண்டிப்பா.
அறிவு தெளிவு இல்லாம ரொம்ப டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி வந்தா இந்த தேகன்ற ஒரு கவருக்குள்ள வந்து நம்ம மாட்டின்னு வரும். இந்த கவரை விட்டு வெளியே போக முடியல. ஆனா அந்த கவர் தான் பெஸ்ட், கவர் சூப்பரா இருக்கு. கவரை பத்தி தான் சிந்திக்கிறோம் நம்ம எல்லாரும். உள்ள இருக்கிற நம்மளுக்குள்ள இருக்கிற ஆன்மான்றதும் உயிர்ன்றதும் நம்மளுக்குள்ள இருக்கிற உணர்வுன்றதும் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படுற அன்புன்றதும் அதை மீறி வர அறிவுன்றதுக்குள்ளயும் நம்மளுக்குள்ள அந்த ஒருமை குணத்தை வரத்துக்கு எது தருது? கவர் தான் தருது. ஏன்னா கவருக்குள்ள மாட்டினுக்கிற.
அந்த சிந்தனையே இல்ல.
ஆமா, அந்த கவருக்குள்ள நீ மாட்டுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, முன்ன மாதிரி ஏத்த ஒரு கவரை போற, அந்த கவர் வேற மாதிரி இருக்குது, நம்ம ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி. கவரை பத்திய சிந்தனை தான் போயே தவிர்த்து கவருக்குள்ள இருக்கிற அந்த மூலப்பொருளோட சிந்தனை நம்ம கிட்ட வரவே இல்லை. கவருக்குள்ள இருக்கிற மூலப்பொருளோட சிந்தனை வச்சா நம்ம ஒருமை குணம் வரும், நம்ம எல்லார்ட்டையும் அன்பு இருக்கும், எல்லாமே உயிர் தான், எல்லாமே ஆன்மா தான், எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ற என்ன வரும்.
கண்டிப்பா.
இந்த கவர் என்ன பண்ணுது? கலரா மாறுது.
ஆமா.
புரியுதுங்களா? அந்த அந்த கவர் கலரா மாறுது, இந்த கவரு வலிமையா மாறுது, இந்த கவரு பெருசா மாறுது. புரியுதுங்களா? இந்த கவர் எப்படி மாறுது பாருங்க. இந்த கவரை பார்த்து தான் அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு வேரியேஷன் ஆகும். நீ வேற நான் வேற, இது வேற்று அது வேற்று இதெல்லாம் பாக்குறது காரணம். கருப்பா இருந்தா அது ஒரு மாதிரி பார்க்கும், உயரமா இருந்தா அது ஒரு பார்க்கும், வலிமையா இருந்தா அது ஒரு மாதிரி பார்க்கும்.
ஆமா.
நம்ம ஒரு ஒருத்தர் ஒரு வேரியேஷன் பாருங்க. இந்த வேரியேஷன் காரணம் என்ன?
அட்ராக்டேஷன் தான்.
இந்த கவரோட டிசைன் தான். இப்ப நீங்க கூட பாருங்க, ஒரு மொபைல் வாங்கி பாருங்க, மொபைல் ஒரு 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 கம்பெனி மொபைல், அந்த மொபைல் ஒரே மாதிரி தான் இருக்கும், எதுவுமே மாற்றம் வருமா? வராது. ஆனா கவர் அப்படி கிடையாது, கவர் பல டிசைன்ல வரும்.
வராது.
புரியுதுங்களா?
கண்டிப்பாங்க.
அந்த அந்த பல டிசைன் என்ன பண்ணுனா, அந்த மொபைல் வாங்கிடுவான், ஆனா மொபைலோட தரம் தான் தெரியும். ஆனா அந்த கவரை போட்டு கவர் சூப்பராக எழுதுவான், அந்த மொபைலை விட்டுடுவான், போயிடும், அந்த கவரை போட்டுப்பான்.
அந்த மொபைலோட தரம் போயிடுது.
அதை பார்த்து என்ன பண்ண, இந்த கவர் இந்த கவர் நல்லா இது பண்ணும். இப்ப அந்த மொபைலோட தன்மையை பாருங்களேன். அந்த மொபைலை நினைக்கிட்டே நான் தான் சிறப்பு, மேல போட்டு சும்மா கவர் தான், நீங்களோட பெரிய முக்கியத்துவம் கவருக்கே கொடுத்துனுக்கிறீங்க, கவரை பத்தி தான் பேசுகிறேன்.
கவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
இப்படிதான் நம்ம எல்லாரும் உடலை பத்தி நம்ம சிந்திக்கிறோமே தவிர்த்து நம்ம உடலை இங்க இப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இல்லை, இந்த மாதிரி சிந்தனை போய் தவிர்த்து நம்ம உள்ளுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்குது, நம்ம கிட்ட ஆன்மான்னு ஒண்ணு இருக்குது, நம்ம கிட்ட அன்புன்னு ஒரு விஷயம் வரணும், ஒருமை குணம் வரணும், அனைத்து நான்ற புரிதல் வரணும். யார் இந்த தன்மையை தடை பண்றது இந்த கவர் தான் பண்ணுது. உண்மைதானே? இப்ப இந்த கவரோட வேரியேஷனால் தான் இந்த ஒரே கவரா இருந்துச்சுன்னா இது இந்த வேரியேஷன் இருக்காது.
உண்மைதாங்க. இந்த வேரியேஷன்ஸ் இருக்காது.
வேரியேஷன் நம்ம யாரும் ஒரு கேள்விக்குள்ள ஈஸியா போக முடியும்.
ஆமா.
நான் சொன்ன பாருங்க, எங்க எப்படி எப்படி இந்த
நம்மள அட்ராக்ட் பண்ணி பிரிச்சு வைக்கிறதுக்கு எந்த விஷயமும் இல்ல.
கட்டாயம் இப்ப இப்ப இதுவும் ஒரு கவர் மாதிரி இப்போ நம்மள இவ்வளவு ஒரு கடினமான சூழலுக்குள்ள அலைக்கழிக்குது. இப்ப நம்மளுக்கு நம்மளே காயப்படுத்திடுமா? படுத்திடும்ல.
ஆமாங்க.
நம்மளுக்கு நம்மளே துன்பத்தை ஏற்படுத்தி துன்பத்தை ஏற்படுத்திடல, துன்பத்தை ஏற்படுத்தி மாறினா முடியல, எனக்கு கஷ்டமாகுது.
கண்டிப்பா.
காரணம் இந்த கவருன்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்மளுக்கு புரியல. நம்ம ஆன்மானும் நம்ம உயிரினும் எல்லாமே ஒண்ணுதான்ற அறிவு நம்மளுக்குள்ள வரல. இப்ப இந்த அறிவு தடைப்பட்டு போயிடுச்சு, நம்ம இப்படி வந்துட்டோம். நம்ம இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம ஒரு கையில ஒரு பொருளை வச்சிருக்கிறோம், நம்மளுக்கு தேவையான ஒரு நல்ல பொருளை யூஸ் பண்றோம். அந்த பொருளை ஒரு கவரை போட்டு கவர் பண்றோம்.
அதை கவர் பண்ண முடியாச்சு, அதோட உண்மைத்தன்மை மறைஞ்சு போகும். இது ஆமா, இப்ப நம்ம எப்படி நம்மள மறந்து போயிருக்கிறோமோ அதே போல நம்ம கிட்ட ஒரு பொருளோட தரத்தை நம்ம மறைக்கிறோம்.
நமக்கு நம்ம என்ன பண்ணோமோ அதே தான் இதையும் பண்றோம்.
கேட்டா அதை நான் பாதுகாக்கிறேன், அதை நான் சேஃப்டி ஆக்குறேன் நம்ம அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம். அந்த சேஃப்டினஸ் ரெடி பண்ணும்போதே கொடுக்குற சேஃப்டினஸ் தான் அது. ரெடி பண்ணும்போது அவன் ஏன் சேஃப்டி இல்லாம எப்படி கொடுப்பான் தெரியாம எனக்கு.
கண்டிப்பா. இல்ல.
அப்ப நீ என்னத்தை சேஃப்டி பண்ற? உன்னோட ஊதாரித்தனமோ உன்னோட விழிப்பு தன்மை இல்லாத உன்னோட சோம்பேறித்தனத்தால அதை நான் பாத்துக்க முடியல, என்னால பண்ண முடியல, அதனால ஒரு கவரை போட்டுக்கிறேன். இதுதானே தவிர்த்து அவன் அதுக்கான கரெக்டான டைமோ அதுக்கான சேஃப்டினஸோ இல்லாம ஒரு எந்த ஒரு பொருளையும் யாரும் உருவாக்க மாட்டாங்க. உண்மைதானே?
உண்மைதாங்க.
அதே போல இந்த இயற்கை இதை உருவாக்கி இருக்குதுன்னா இந்த இயற்கை உருவாக்கின இந்த பொருள்ல இருந்து உள்ளுக்குள்ள ஒரு மூளை இருக்குது. இப்ப நம்ம அழகுன்ற ஒரு பொருளை வச்சு நம்மள டிஃபெண்ட் பண்ணிக்கிறோம். இந்த இயற்கை ஒரு விளையாட்டு, ஒரு விளையாட்டு உள்ள இதுதான் பெரிய விளையாட்டு.
ரைட்.
விளையாட்டு அழகுன்ற ஒரு விளையாட்டை வச்சு இது பெரிய விளையாட்டு விளையாடுது. இப்ப பெண் ஆணுன்ற ஒரு விளையாட்டு, அது ஒரு கவர், இது ஒரு கவர்.
ஆமா.
ரெண்டாவது இதுல வந்து அழகுன்ற ஒரு விளையாட்டு. புரியுது நான் சொல்றது? ஆனா இது எல்லாத்துக்குள்ள மூலமாக்குறது ஒண்ணே ஒன்று தான். அதுக்கு பேர் உயிர் தான், அது ஆன்மா தான். அது உண்மை சொன்னா அதுக்குள்ள ஒரு அன்பு தான், அது ஒருமை குணம் தான். புரியுதுங்களா? இப்ப நான் சொல்றேன், இந்த மாதிரியான விஷயத்தை நம்ம உணரணும்னா நம்ம டே டு லைஃப்ல நம்ம எதை தான் நம்மளால பாத்துக்க முடியும், எதெல்லாம் நம்ம பண்ண முடியும் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாத்தையுமே கவர் போட்டுக்கலாம், எல்லாத்தையும் சேஃப்டியா வச்சுக்கலாம், எல்லாத்தையும் நீ சேஃப்டின்றதே அது இருக்கிறதே சேஃப்டி தான். அந்த சேஃப்டின்றது நீ அதுவும் நீ ஒன்னா வருன்றது உங்களோட சேஃப்டி. அதுக்கு ஒரு கவரை போட்டு மறைச்சு வைக்கிறதோ அதை மூடி வைக்கிறதுனால சேஃப்டினா சேஃப்டி கிடையாது. அது உண்மைத்தன்மை மறைஞ்சு போய் நீ யாருன்ற புரிதல் இல்லாம உனக்கு இல்லாம நீ எப்படி வாழ்ற, அதே போல அது யாருன்ற புரிதலே உனக்கே தெரியாம நீ அதை வச்சுட்டு இருக்கீங்க எல்லாரும். உண்மைதானே? இப்ப அந்த ஒரு புக், ஆமா, ஒரு புக்கு மேல நீ அட்டை போட்டு அதை உண்மை அதை வச்சு அவன் அவ்வளவு போட்ட டிசைனான படம் வெளியே தெரிய போறது இல்லை.
எந்த விஷயத்துக்காகவும் இல்ல. கண்டிப்பா.
உண்மைதானே? அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். இப்ப அந்த புக்குக்குன்னு ஒரு ஒரு தன்மை இருக்குதுல்ல, அந்த தன்மை நான் இப்ப நல்லா இருக்கிற எல்லா கையில போறேன் படம் போடுறேன், அதுவே இல்லாம ஆயிடுச்சு.
ஆமா.
எல்லாம் க்ளோஸ் பண்ணி, ஆமா, அது வெளியே அந்த கிட்ஸ் ஒரு படம் இருக்கும், ஒரு ஜீவராசி எல்லாமே போட்டிருப்பாங்க.
ஒரு கிட்ஸ் அதுக்குள்ள பார்க்கும்போது ஒரு அட்ராக்ஷன் வரும்.
இன்னைக்கு அதை ஃபுல்லா மூடி அட்டை போட்டு கேட்டா சேஃப்டிங்க கவருங்க. ஆனா அதோட உண்மையான தன்மை உள்ள இருக்கிறத நீங்க பார்க்க முடியல. இதே போல தான் நம்ம வாழ்க்கையும் போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க அன்னைக்கு அட்டை போறேன்னு சொன்னோன்னு எனக்கு ஏற்பட்ட ஒரு சிந்தனை இது.
ஆமா, பெரிய விஷயம் சொன்னீங்க.
ஆஹ் எனக்கு அதான் யோசனை பண்ணேன். இந்த மாதிரிதான் நம்ம எல்லா பொருளுக்கும் நம்ம சேஃப்டி பண்றோம், நம்ம ஒரு கவரை போடுறோம் அப்படின்ற பேர்ல நம்ம உண்மைத்தன்மையை நம்ம இழந்து போய் நம்ம யாருன்ற புரிதல் இல்லாம போயிட்டு இருக்கிறோம். நம்ம அதனால எந்த பொருளா இருந்தாலும் அந்த பொருளுக்கு தரம் இருக்குது, அதை நம்ம அப்படியே பார்த்துக்கும் போது அந்த பொருளும் நம்மளுக்கும் என்ன கனெக்டிவிட்டி இருக்குது, நம்ம யாரு அந்த பொருள் யாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஒரே விஷயம் தான் நான் சொன்ன மாதிரி எல்லா பொருள்கிட்டையும் அன்பு வரணும். அன்பு வரணும், அது இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி பாக்குற அளவுக்கு நம்மகிட்ட பக்குவம் வந்தா நம்மகிட்ட விழிப்பு வரும். விழிப்பு வரும்போது நம்ம கிட்ட ஒரு பெரிய அன்பு ஏற்படும். அன்பு ஏற்படும் போது நீ யாருன்ற ஒரு புரிதல் உள்ள ஏற்படும். இது கட்டாயம் நடக்கும். இது நான் தான் சொன்ன எல்லாத்துக்கிட்டையும் அன்பா இருங்க. இப்ப முக்கியமா எல்லாரும் படிக்கிறாங்க, எல்லா குழந்தைங்களும் படிக்கும் போது எல்லாருக்கும் நல்லா படிக்கணும்னு ஆசை.
கண்டிப்பா.
இந்த ஆசை நீங்க ஒரு பொருளை நீங்க அன்பா வச்சு கையாளும் போது ஈஸியா படிப்பு வந்துடும் நான், பெரிய அறிவு வந்துடும் நான் உங்களுக்கு. உண்மைதானே? எந்த ஒரு பொருளையுமே நீங்க அன்பா அரவணைச்சு அதை பக்குவமா நான் பார்த்துக்கணும்பா, அது மேல ரொம்ப அக்கறையா இருந்து பாருங்க, அதுக்குள்ள என்ன இருக்குது, இப்போ ஒரு புக்குக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, ஈஸியா வரும் நான் வரும்.
அந்த அறிவு நமக்கு கண்டிப்பா.
எல்லா பொருளுமே நீங்க எந்த ஒரு பொருளா இருந்தாலும் இப்போ ஒரு போன் வச்சு அந்த போனை கவரே போடாம அன்பா பார்க்க ஆசைப்பட்டு ஒரு நிறைய பேர் அந்த போனை கவரே போட வச்சு ஆளாகுறாங்க தெரியுமா?
ஆமா.
எல்லாத்தையுமே புக்கு கூட நிறைய பேர் நோட் போடாம அப்படியே வச்சுக்கிறாங்க. அவன் எப்படி வச்சா நீயா வச்சுக்க முடியல? முடியுன்றதை நம்ம நினைச்சு அது மேல எனக்கு அதிகமான அக்கறை வந்து அன்பா இருந்தா அது உன்னால முடியும். அது முடியறதுனால உங்ககிட்ட விழிப்பு வரும். விழிப்பு வரும்போது சரியான அறிவு வரும், சரியா படிக்க முடியும்.
புரியுதா சொல்றேன்? அதே போல இந்த மொபைலை சரியா நம்ம பார்த்து அந்த மொபைல்ன்றது மொபைலை சரியா நோண்டி அதுல இருந்து ஒரு அறிவை கத்துக்க முடியும்.
உண்மைங்க.
நம்ம யாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆசைப்படும் போது நம்ம அன்பா இருக்கணும், கருணை. இந்த இந்த செயலை செய்யும் போது இதுவும் விளங்கிடும் உங்ககிட்ட. இந்த செயலை நீ இந்த அளவு விழிப்பானா இருப்போமா, நான் எல்லாத்தையும் மேல அன்பா இருப்போம், அதை பார்த்துப்போம், ஒரு அக்கறை வரும்போது உண்மையில அக்கறை தானா வந்துடும். இதெல்லாம் செய்யும்போது நீ யாருன்ற புரிதல அதில் கொடுக்குமானா கொடுக்கும், அதுக்கே வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா அன்புன்றதுக்கு எல்லாத்துக்குள்ள இருக்கிற அறிவு நம்ம பெற முடியும். நம்ம யாருன்ற புரிதலை ஈஸியா பெற்றுட முடியும். ஏன்னா அன்புன்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மீறி ஒரு பெரிய சாதனை. அந்த சாதனைன்றது நம்ம எல்லா பொருளும் மேலேயும் அக்கறையும் அன்பா இருக்கும் போது நம்ம யாருன்ற பொருள் நமக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். இது நம்ம எல்லாரும் சற்றே புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு பொருளாயினும் அந்த பொருளை அப்படியே நம்ம கையாளணும். நம்ம ஆசைப்படும் போது நம்ம கிட்ட விழிப்பும் அந்த பொருளுக்கும் நம்மளுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி அதிகமாகி நம்ம யாருன்ற அறிவு அது கொடுக்கக்கூடிய தகுதி எல்லா பொருளுக்குள்ளேயும் உண்டு. நம்ம ஏன்னா அந்த பொருளுக்குள்ள இருக்குதுன்றது அதுக்குள்ள அன்பு இருக்குது, அதே அன்பு உனக்குள்ளே இருக்குது. ஆனா அந்த அன்பை பரிமாறும் போது மட்டும்தான் எனக்குள்ளேயும் அன்பு இருக்குது, அதுக்குள்ளேயும் அன்பு இருக்குது, நமக்குள்ள அறிவு இருக்குதுன்னு தெரிய வந்து நம்ம யாருன்ற புரிதல் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சிக்க முடியும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.